ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கரூர் கிளைச்சங்கம் கரூர் மினி பஸ் நிலையம் அருகே உள்ள விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புற வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் சாம்பார், மாலை வேளையில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் ஆயிரத்தி ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் A one petrol bunk, Shanmuga electricals, Madan cars மற்றும் விலாசினி குடும்பத்தினர்கள் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.